ஸ்டூடெண்ட் நம்பர் 1 படம் ரிலீஸ் ஆன டைமில் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு என்னென்ன விஷயங்கள் நல்லா இருக்குது, எதெல்லாம் நல்லா இல்லை, எதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு உண்மையிலேயே வந்து ரொம்ப ஜென்யூனாக வந்து டைம் எடுத்து எனக்கு அட்வைஸ் பண்ணது வந்து கேப்டன் சார் தான், விஜயகாந்த் அங்கிள் தான். ஸோ அது மட்டும் இல்லை, அவர் வந்து அப்பாவோட ஒரு நெருங்கிய நண்பர். அப்பா நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் வந்து, ஐ மீன் ஹீரோவாக பண்ணிட்டு இருந்த டைமில் வந்து சில படங்களுக்கு சில கஷ்டங்கள்லாம் வரும்போது கூட இருந்து ஒரு ஹெல்ப் பண்ணது வந்து விஜயகாந்த் சார் தான். ஸோ அதை வந்து நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம். இன்றைக்கி அவரோட சன் சண்முக பாண்டியன் வந்து நடிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் அடிக்கடி டாக் ஷோவில் மீட் பண்ணுவோம். அவரும் அவரோட அண்ணன் விஜய் பிரபாகரும் அங்கே நான் நிறையா மீட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, இருக்கிற இடமே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பணிவு அவங்ககிட்ட நான் பார்த்துருக்கேன். இவ்வளோ பெரிய ஒரு நடிகரோட பையனாக இருந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு ஒரு வளர்ப்பு இருக்குன்னா அது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் சொன்ன மாதிரி நிறைய கம்பேரிசன்ஸ் வரும் சண்முகம். ஸோ அதில் பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு நெகட்டிவான விஷயங்களை தூக்கி போட்டுட்டு சும்மா அப்பா ஸ்டைலில் லெஃப்ட் காலை செவுத்துல வச்சு ரைட் காலை சொரட்டி சொரட்டி ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருங்க. All the best.